வணக்கம். T N P S C வினாவிடையில் மக்களாட்சி பற்றிய சில தகவல்கள். மக்களாட்சி என்பது என்ன? ஒரு நாட்டின் உள்ள மக்கள் தங்களுக்கு தேவையான பிரதிநிதிகளை தாங்களே தேர்ந்தெடுப்பது மக்களாட்சி முறை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியே வந்து இறுதி முடிவை எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. மக்களாட்சி என்பது என்ன? டெமோக்ரஸி என்பதுதான் மக்களாட்சி. டெமோக்ரஸி என்ற வார்த்தை எங்கிருந்து பெறப்பட்டது? டெமோஸ் மற்றும் கிரேட்டியா என்ற இரண்டு கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது தான் டெமோக்ரஸி அப்படின்றாங்க. டெமோக்ரஸி அப்படின்னா டெமோஸ் என்றால் மக்கள் என்றும் கிராசி என்றால் அதிகாரம் என்றும் குறிப்பிடுறாங்க. அதனால் மக்களின் அதிகாரம்தான் மக்களாட்சி முறையில் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. மக்கள் தங்களுக்கு தேவையான பிரதிநிதிகளை தாங்களே சுதந்திரமாகவும் நேர்மையான முறையிலும் தேர்ந்தெடுப்பது தான் மக்களாட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மக்களாட்சி என்பது மக்களால் மக்களுக்காக மக்களை ஏற்று நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெமோக்ரஸி என்ற வார்த்தை மக்களின் அதிகாரம், அதாவது வந்து பவர் ஆஃப் the people அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் மக்களாட்சி என்ற சொல்லுக்கு டெமோக்ரஸி அப்படின்ற இந்த வார்த்தை கிரேக்க மொழியிலேருந்து பெறப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்த்துக்கிறோம். மக்களாட்சி என்பதன் பொருள் என்ன? ஒரு நாட்டின் மக்களின் உயர்ந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்படுத்தும் ஆட்சி முறையே மக்களாட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு நாட்டின் அதிகாரம் அந்த நாட்டில் காணப்படுகின்ற மக்களிடம், மக்களின் கையில் ஆட்சியும் அதிகாரம் உள்ளது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மக்கள் தங்களுக்கு தேவையான பிரதிநிதிகளை நேரடி தேர்தல் மூலமாகவோ அல்லது மறைமுக தேர்தல் மூலமாகவோ நேர்மையான முறையில் மற்றும் உண்மையான முறையில் சுதந்திரமான முறையில் தங்கள் பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத இங்கே குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களாட்சி வரையறைக்கு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மக்களாட்சியுடைய வரையறை, மக்களாட்சி என்பது ஒரு இருபது பேர் கொண்ட குழுவால் அதை செயல்படுத்த முடியாது. ஒரு நாட்டின் கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராமங்களிலிருந்தும் செயல்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு தான் மக்களாட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு யார் வரையறை கொடுத்துருக்கிறார்னா நம் நாட்டின் தேசப்பிதாவான மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த வகையில் மக்களாட்சியோட கூறுகள் அப்படின்னு பார்க்கும்போது மக்களாட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை இறுதி முடிவை எடுக்கிறார். அதுதான் ஃபஸ்ட்டு கூறு. ரெண்டாவது பாயிண்ட்டு, மக்களாட்சியில் நேர்மையான மற்றும் சுதந்திரமான தேர்தல் முறை காணப்படுகிறது. அடுத்த பாயிண்ட்டு, பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் சம மதிப்புடைய வாக்குரிமை வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை உரிமைகள் மற்றும் தனிநபர் சுதந்திரம் போன்றவை மக்களாட்சியில் பின்பற்றப்படுகிறது. அந்த வகையில் மக்களாட்சியை பற்றிய தகவல்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். மக்களாட்சியின் உண்மையான அதிகாரம் மக்களிடமே உள்ளது. மறுபடியும் சொல்கிறோம், மக்களால் மக்களுக்காக மக்களை ஏற்று நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்ற வாதத்தை அமெரிக்க ஐக்கிய நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்ரஹாம் லிங்கன் வைத்துள்ளார். அந்த வகையில் மக்களாட்சியை பற்றிய தகவல்கள் வந்து தகவல்கள் மக்களாட்சி என்பதன் பொருள் என்ன, மக்களாட்சிக்கு மகாத்மா காந்தி கூறிய வரையறைகள் என்ன, மக்களாட்சியின் கூறுகள் என்ன அப்படின்றத நாம் இங்கே பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் மக்களாட்சியின் பரிணாம வளர்ச்சி பற்றி பார்க்கலாம். இந்த தகவல் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.